அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வில் முக்கியமான முதல் ஐம்பது கேள்விகள். இதிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து பத்து சதவீத கேள்விகள் வரும். கேள்வி நம்பர் ஒன்று, விழலுக்கு இறைத்த நீர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருள் பயனற்ற செயல். என்ன செயல் அது? பயனற்ற செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மடை திறந்த வெள்ளம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்வு செய்க. தடையின்றி மிகுதியாய். அப்போ மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாய். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பை கண்டறிக. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. கவிதாவால் யார் உரையை படித்தா? கவிதா. அப்போ கவிதாவால் உரை படிக்கப்பட்டது அப்படின்னாலே செய்யப்பாட்டு வினை. என்ன வினை? ஆள் விகுதி வந்தாலே செயற்பாட்டு வினை. பாண்டியர்களின் கப்பல் படைத்தளம் கொற்கை. பாண்டியர்களின் கப்பல் படைத்தளம் கொற்கை. அடுத்த கேள்வி, தன்மணல் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. தன்மணல் என்பதின் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. ஏன்னா தன்மை, தன் அப்படின்றது குளிர்ச்சி பொருந்திய அப்படின்னு ஒரு தன்மையை கொடுக்குது. பொறுத்துக. இடுகுறி பொதுப்பெயர் காடு. நம் முன்னோர்கள் காரதம் கருதாது வழக்காடு மொழியில் பயன்படுத்தின சொற்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறதா அந்த இடுகுறி பெயர். இடுகுறி பொதுப்பெயருக்கு எடுத்துக்காட்டு காடு. இடுகுறி சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு பனங்காடு, தென்னங்காடு, தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ காமனாக சொல்கிறது காடு, அதுக்குள்ளே கொஞ்சம் சிறப்பாக சொல்கிறது பனை. அப்போ அதுதான் இடுகுறி சிறப்பு பெயரில் வருது. காரண பொது பெயர், காரணம் கருதி சொல்லப்படும் பெயர் காரண பொது பெயர். எடுத்துக்காட்டு நாற்காலி. நான்கு கால்களால் ஆனது, அதனால் நாற்காலி. இங்கே காரண பொது பெயருக்கு எது கொடுத்துருக்காங்கன்னா பறவை. ஏன்னா பறக்குது. அப்போ காரணம் என்னது? பறத்தல். பறக்கிறதுனால அது பேர் பறவை. அப்போ காரண பொது பெயர் என்னது? பறவை. காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. அப்போ பறவைகளில் ஒன்று எது? அந்த மரங்கொத்தி. மரத்தை கொத்துறதுனால அப்போ பறவைகளில் ஒன்று மரங்கொத்தி, அதனால் காரண சிறப்பு பெயர். மூணு நாலு ரெண்டு ஒன்று. அப்போ இடுகுறி பொதுப்பெயர் காடு, இடுகுறி சிறப்பு பெயர் பனை, காரண பொதுப்பெயர் பறவை, காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. பண்பு பெயர் இடம்பெற்ற தொடர். பாரதம் எங்கள் தேசம், தமிழ் இலக்கிய வளமுடையது, உயிர்களிடத்தில் அன்பு காட்டு, இதான் வரும். குணத்தை நிறம், சுவை, அளவு, வடிவம், குணம் போன்றவற்றை காட்டுவதுதான் பண்பு தொகை. அப்போ உயிர்களிடத்தில் எதை காட்டணும்? அன்பை காட்டணும். ஆப்ஷன் சி தான் வருது. சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடராக்குத. கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாய் உள்ளது. இதான் சொற்களை வரிசைப்படுத்தி நம்ம எழுத வேண்டிய சென்டென்ஸு. அப்போ இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாகி உள்ளது. இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாகி உள்ளது. சி ஆப்ஷன் ரொம்ப முக்கியம். அடுத்து சென்றான் என்பதின் வேர்ச்சொல் தருக. செல். சென்றான் என்பதை வேர்ச்சொல் செல். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகல். சென்றான் என்பதின் வேர்ச்சொல் செல். இகழ்ந்தனர் என்பதின் வேர்ச்சொல் இகல். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மேலே. மீ ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அதில் மீ என்பதின் பொருள் மேலே. நா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் நாவு அல்லது நாக்கு. நாவு என்பது பொருத்தம். அப்போ நா என்ப ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் நாவு. ஒலி வேறுபாடடைந்து சரியான பொருளை தருக. அரை அரை, சின்னரா பெரியரா. அப்போ சின்னரா அப்படின்னா அரைனா பாதி, அந்த அறை அப்படின்னா அரைதல் அப்படின்னு பொருள்படும். அப்போ அரைன்றது பாதி, இந்த அரைன்றது அரைதல் என்பது பொருள்படும். அடுத்து பதினாலாவது கேள்வி, அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல்லுது. மக சங்கராந்தி, லோரி, உத்தராயன். அதில் போகின்றது மட்டும் என்ன செய்யாது? பொருந்தாது. போகின்றது மட்டும்தான் பொருந்தாது. ஏன்னா அது தை திங்கள் முதல் நாள் கொண்டாடப்படுவது. அறுவடை திருநாளுக்கு அது பொருந்தாது. லோரின்றது பஞ்சாபில் கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாவுக்கு பேர். உத்தராயன் அப்படின்றது குஜராத்தில் கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாவுக்கு பேர். பொருந்தா வினைமரபை கண்டறிக. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், முறுக்கு உண்டார். முறுக்கு தின்றார்னு வரணும், அங்கே முதுக்கு உண்டார் அப்படின்னு வருது. முறுக்கு உண்டார் அப்படின்றது தவறு. முறுக்கு தின்றான் அப்படின்னு தான் வரணும். எதிர்ச்சொல் மேதை என்பதின் எதிர்ச்சொல் பேதை. மேதை என்பதின் எதிர்ச்சொல் பேதை. புனையிலும் புல்லும் நட்பும். இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் மேலான. புல்லுனா கீழான, புல்லுக்கான அர்த்தம் கீழான, அதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க மேலான. புனையிலும் புல்லெனும் நட்பு, அதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க புல்லுக்கு மேலே. புத்துயிரூட்டி என்பதை பிரித்தெழுதுக. புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. புத்துயிரூட்டி என்பதை எப்படி பிரிப்பீங்க? புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருள் ஆகாய தாமரையில் இல்லாத ஒன்று. சரியான மரபு தொடர் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. எண்ணி துணிக கர்மம். கர்மம் என்பதின் பொருள் செயல். கர்மம் என்பதின் செயல். அப்போ கர்மம்னால என்ன வரணும் உங்களுக்கு ஞாபகம்? செயல். எண்ணி துணிக கர்மம். கர்மம் என்பதின் பொருள் செயல். சைவ சமய குறவர்கள் எண்ணிக்கை நான்கு. சைவ சமய குறவர்கள் எண்ணிக்கை எத்தனை? நான்கு. யார் யார் அப்படின்னா நல்லா ஞாபகம் வைக்கணும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். சரியான கூற்றை தேர்வு செய்ய. திருநாவுக்கரசர் ஊர் திருமுறைப்பாடி, திருவாமூர். கரெக்டு. திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார், அதுவும் கரெக்டு. தாடகவேந்தர் என அன்போடு அழைக்கப்பட்டார் அப்பர், அதுவும் கரெக்டு. ஆளுடைய அரசு வாகீஷர் என அழைக்கப்படுவர் திருநாவுக்கரசர். நாலுமே சரிதான். அவருடைய ஊர் வந்து திருவாமூர், திருமுனைப்பாடி பக்கத்தில் இருக்குது. யாரால் இவர் அப்பர் என அழைக்கப்பட்டார்னா திருஞான சம்பந்தரால். தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் இவர்தான். ஆளுடைய அரசு வாகீசர் என அன்போடு அழைக்கப்பட்டவர் இவர்தான். அப்போ ஸ்டேட்மெண்ட் சி ஆப்ஷன் அனைத்தும் என்னது? சரி.
அடுத்து பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியின் நூல் எது? பாஞ்சாலி சபதம். ரொம்ப முக்கியமான கேள்வி. நானூற்றி பன்னிரெண்டு. பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியின் நூல் எதுனா பாஞ்சாலி சபதம். ஐந்து சர்க்கங்கள் இருக்கும். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர், திருநெல்வேலி மாவட்டம். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் இது பாஞ்சாலி சபதம் தான். அப்போ பாஞ்சாலி சபதம் தொடர்பாக ரெண்டு கேள்வி வந்திருக்கு பாருங்கள். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியின் நூல் பாஞ்சாலி சபதம். கேள்வி மட்டும்தான் மாறி இருக்குது, ஆனால் பதில் மாறல பாருங்கள். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் இது, அதுவும் பாஞ்சாலி சபதம் தான். யாரால் எழுதப்பட்டது? பாரதியாரால். காவடி சிந்துக்கு தந்தை என அழைக்கப்பட்டவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அண்ணாமலையார். சிந்துக்கு தந்தைனா பாரதியார். காவடி சிந்துக்கு தந்தை அண்ணாமலையார், சிந்துக்கு தந்தை பாரதியார். அடுத்து குறுந்தொகையோட அடிவரை. குறுந்தொகை அடிவரை எத்தனைன்னா நாலு டு எட்டு, நாலு முதல் எட்டு, பதிமூணு முதல் முப்பத்தொன்று வரை அகநானூறு, ஒன்பது டு பன்னெண்டு நற்றிணையோட அடிவரை. அப்போ குறுந்தொகையின் அடிவரை நாலு முதல் எட்டு, அகநானூறு அடிவரை பதிமூணு டு முப்பத்தி ஒன்று, நற்றிணையோட அடிவரை பன்னெண்டு ஒன்பது முதல் பன்னெண்டு வரை. அது பதிமூணு பாடியிருப்பார் போதனார் விதி விலக்கா. தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை யாரை பாராட்டியுள்ளார்னா சீத்தலை சாத்தனாரை. தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? சீத்தலை சாத்தனாரை. பொருத்தமான அருஞ்சொற்பொருள் கூறுக. வெறுக்கை நெய்பவர். வெறுக்கை அப்படின்றது செல்வம், அப்போ அந்த இடத்துல தவறு. ஓஸ்னர்னா எண்ணெய் விற்பவர், அங்கே செல்வம்னு கொடுத்துருக்கு, அதுவும் தவறு. பாசவர் வெற்றிலை விற்போர், கரெக்டு. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். காருகர்னா நெய்பவர், காருகர்னா நெய்பவர். அப்போ எது சரின்னு கேட்டிருக்கு. பாசவர் வெற்றிலை விற்போர் தான் சரி. மீதி இருக்கிற மூணும் மாற்றி மாற்றி வந்திருக்கு. நீங்கள் அந்த ஆப்ஷன் நல்லா படிச்சுக்கணும். வெறுக்கைனா செல்வம், ஓசனர்னா எண்ணெய் விற்பவர், காருகர் அப்படின்னா நெய்பவர். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பணிந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூலது புறநானூறு. பொன்னும் துகிரும் மண்ணும் பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய, இந்த முத்தும்ன்ற வார்த்தை வந்துட்டாலே புறநானூறு தான். பொன்னும் துகிரும், துகிர்னா பவளம், முத்தும் மன்னிய மாமலை பணிந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் புறநானூற்று பாடல். கின் கீழ் காணப்பெற்றவற்றுள் பொருத்தம் இல்லாதது எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்து பாட்டு. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகையெல்லாம் எட்டு தொகையை சார்ந்தது. பத்து பாட்டுன்ற வார்த்தை தவறு, ஏன்னா இது எல்லாமே எட்டு தொகை சார்ந்தது. அப்போ டி ஆப்ஷன் பத்து பாட்டுன்றது தவறு.
கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சிலர் என்றும் கூறும் நூல் இது நாலடியார். எழுதியவர் சமண முனிவர். வெண்பாவாலானது. கல்வியே அழகு, அழகுக்கே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சிலர் என்றும் கூறும் நூல் நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூலில் முதன்மையானது. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். நல்கினாள்னா கொடுத்தாள்னு அர்த்தம். எதை கொடுத்துருக்காங்க? உணவுப் பொருளை கொடுத்துருக்காங்க. அதான் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி நானூறு. உணவை கொடுத்துருக்காங்க. புகவா அப்படின்றது உணவு. புகவா அப்படின்றது எதை குறிக்குது? உணவு. பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி நானூறு. முதுமலை காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? அறவுரக்கோவை. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் பெயர் அறவுரக்கோவை. பொம்மல் என்பதின் பொருள் சோறு. பொம்மல் என்பதின் பொருள் சோறு. திருக்குறளின் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சையைச் சேர்ந்த ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சையை சேர்ந்த ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு. ஓடையிலே ஊர்கின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரை இடைமறித்த சுகந்த மணமலரே என்று பாடியவர் வள்ளலார் என அழைக்கப்படும் ராமலிங்க அடிகள். ஓடையிலே ஊர்கின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடை மலர்ந்த சுகந்த ம மணமலரே என்று பாடியவர் ராமலிங்க அடிகள். யாரை பற்றி பாடுறாருன்னா இறைவனின் திருவடிகளை பற்றி பாடுறாரு. இறைவனுடைய திருவடிகளை பற்றி பாடுறாரு. சப்போஸ் ராமலிங்க அடிகள்ன்ற ஆப்ஷன் இல்லைன்னா வள்ளலார்ன்னு இருக்கும். பாடல் அறிந்து பொறுத்துக, யார் பாடுனாங்க அப்படின்றத பொருத்தணும். இந்த சைடு கவிதைகள், அந்த சைடு அந்த கவிதையை சொன்னவங்க. காலை மாலை உலாவி நிதம் அப்படின்னு வந்துட்டாலே கவிமணி. மீதுன் விரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாம் யாக்கைக்குனா திருவள்ளுவர். காலை மாலை உலாவி நிதம் அப்படின்னா கவிமணி. மீதுன் விரும்பேல் அதுக்கு என்ன அர்த்தம்னா வயிறு புடைக்க உண்பது நோய்க்கு இடமளிக்கும், அதான் அர்த்தம். அப்படி யார் சொல்லியிருக்காங்க? ஔவையார். திடம் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார்னா திருமூலர். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு, அப்போ உண்டு செரித்த பின் எவன் சாப்பிட்றானோ அவனுக்கு மருந்துன்றது தேவையில்லை அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? வள்ளுவர். திரு திருக்குறளில். ரோமானியருக்கும் ஆப்ஷன் பாருங்கள், நாலு ஒன்று ரெண்டு மூணு. சி ஆப்ஷன் நாலு ஒன்று ரெண்டு மூணு. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் அரிக்கமேடு, இப்போ பாண்டிச்சேரியில் இருக்குது. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் அரிக்கமேடு. ஆரப்பாளையம் ராசபாளையம் என்ற ஊர்களின் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் நாயக்கர்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்துச்சு. ஆரப்பாளையம் ராசபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் நாயக்கர்கள். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார்.
வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். ரொம்ப முக்கியமான கேள்வி. வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். அதே மாதிரி புள்ளிகளை களைஞ்சது வீரமாமுனிவர் தான் தமிழ் எழுத்துக்களில். துரை மாணிக்கம் என்பது இவரது பெயராகும். பாவலரேறு பெருஞ்சித்தனார். பாவலவேறு பெருஞ்சித்தனாரோட இயற்பெயர் தான் துரை மாணிக்கம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் போன்ற இதழ்களின் மூலமாக தன்னுடைய தமிழ் உணர்வை பரப்பினார். திராவிடர் என்ற சொல்லுக்கு இடைக்காலத்தில் முதன்மையாக குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையவையாக காண கிடைக்கின்றன. நைன்த்து புத்தகத்தில் இருக்கும், சிற்பக்கலையில் இருக்கும் பாக்ஸில். அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். சமண மதத்தில் சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையவையாக காண கிடைக்கின்றன. வெரி வெரி இம்பார்ட்டண்டான கேள்விப்பா. சமண மதத்தில் சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையவையாக காண கிடைக்கின்றன. பொறுத்துக. உண்மை சுடும் ஜெயகாந்தன். சிறுகதைகள்லாம் ஒரு சைடு சிறுகதைகள், இந்த சைடு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க பொறுத்துக்களை. உண்மை சுடும் என்ற சிறுகதை ஜெயகாந்தனுடையது. கலைக்க முடியாத ஒப்பனைகள்ன்ற சிறுகதை வண்ணதாசனோடது. பாலைப்புறான்ற சிறுகதை வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரத்தோடது. இரவின் அறுவடை என்ற சிறுகதை புவியரசோடது. அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு, ஆப்ஷன் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு. உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன் என்ற கல்யாண்ஜி, பாலைப்புறா சமுத்திரம், வாடாமல்லி பாலைப்புறா, இரவின் அறுவடை புவியரசு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்து தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழனை விருது பெற்றவர் கவிக்கோ அப்துல் ரகுமான். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழனை விருது பெற்றவர் கவிக்கோ அப்துல் ரகுமான். ஆலாம்பனை என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஷாகித் அகமதி விருது வாங்கினவர். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது. வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது, பி ஆப்ஷனில் இருக்குது. திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்பட்டவர் முடியரசன். வானம்பாடி என அழைக்கப்பட்டவர்னாலே முடியரசன். அவருடைய இயற்பெயர் துரைராசு. சிக்ஸ்த்து புத்தகத்தில் இருக்கும் நானிலம் படைத்தவன் அப்படின்னு அந்த பாடத்தில் இருக்கும். தமிழகத்தின் முதல் அரசியல் கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர் என அழைக்கப்படுபவர் காந்திய கவிஞர் என அழைக்கப்படும் வே ராமலிங்கனார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறதுன்னு உப்பு சத்தியாகிரகத்தின் போது இவருடைய பாடல்கள் தான் புகழ்பெற்று பாடப்பட்டன. அந்த உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டில் யாரோட தலைமையில் நடைபெற்றுச்சுன்னா ராஜாஜி தலைமை. அதுவும் கேள்வி கேட்கலாம். தமிழகத்தின் முதல் அரசியல் கவிஞராக விளங்கியவர் வே ராமலிங்கனார், காந்திய கவிஞர். ஏன் அப்படின்னா அவருடைய பாடல்களில் முழுமையாகவே அகிம்சை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் அவர் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுகிறார். தேசிய மலர், சமுதாய மலர், குடும்ப மலர் போன்ற ஏகப்பட்ட நூல்கள் எழுதியிருப்பாங்க.